பூஜை பாத்திரங்களை எப்படி ஈஸியாக கழுவலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன தட்டில் புளி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை வந்து பாத்திரங்களில் நல்லா தடவி ஃபைவ் மினிட்ஸ் ஊற வைக்கிறேன். ஊற வைக்கிறங்காட்டி நம்ம ஈஸியாக கழுவ ஹெல்ப் பண்ணுது. இந்த புளிக்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நல்லா புளிச்ச அரிசி மாவு, தோசை மாவை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபை ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி நம்ம கழுவும் போது பாத்திரம் பளிச்சுன்னு மாறிடும். அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற பார் இல்லாட்டி லிக்விட் இது ஏதோ ஒன்று போட்டு நல்லா டீப்பாக தேய்ச்சோம்னா பாத்திரம் இன்னும் பளபளன்னு மாறிடும். இப்படி போட்டு நம்ம வாஷ் பண்ணுறங்காட்டி பாத்திரம் ரொம்ப நாள் கருக்காமல் வரும் இருக்கும், பளபளன்னும் இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன இடுக்குலையெல்லாம் இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வச்சு கூட க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக ஒரு திண்ணூறு தடவி வச்சோம்னா பாத்திரம் பளபளன்னு ரொம்ப நாள் பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.